Praise the Lord. Happy Mother's Day. இனிய அன்னையர் திய தின நல்வாழ்த்துக்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும். இன்றைய நாளிலே தாயாரை பற்றி சில காரியங்களை பார்க்கலாம். தாயை போல ஒரு அன்பு இல்லை என்று எல்லோரும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதனால் தான் இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஒரு தாயின் அன்புக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று, ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்றிலே ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக இயேசுவானவர் ஒரு ஆறுதலின் தெய்வம். அவர் கண்ணீரோடு இருப்பவர்களை, ஆம், துக்கத்திலே இருப்பவர்களை ஆறுதலுக்குள் நடத்தும் தெய்வம் தான் இயேசுவானவர். அந்த இயேசுவின் அன்பை தாயின் அன்போடு ஒப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு தாயின் அன்பு என்பது அளப்பெரியது, மிக பெரியது என்பதை சொல்வதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு தாயின் அன்பின் வெளிப்பாடாக தேவனால் கொடுக்கப்பட்டுள்ளாள். ஒரு தாயானவள் ஒரு அன்பின் வெளிப்பாடாக தேவனால் கொடுக்கப்பட்டுள்ளாள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஒரு தகப்பன் இல்லாமல் ஒரு குடும்பத்தை, பிள்ளைகளை நடத்தி விடலாம். ஆனால் ஒரு தாய் இல்லாமல் சரியாக பிள்ளைகளை பாதையில் நடத்துவதற்கு ஒரு குடும்பத்திலே தாய் தேவை என்பதை சொல்வதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், மிகவும் பெருமைப்படுகிறேன். எப்படி வேதத்திலே திமேத்தியுவின் தாயானவள், திமேத்தியுவின் பேத்தியானவள், அவர் அவள் அவர் அவனை விசுவாசத்திலே நடத்துகிறார்களோ, அதே போல்தான் அநேக தாய்மார் இன்றைய நாட்களிலே தங்கள் குடும்பத்தை, தங்கள் பிள்ளைகளை, தங்கள் கணவனை விசுவாசத்திலே கட்டி வழி நடத்துகிறார் என்று இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, வேதத்திலே ஒரு அருமையான தாயை சொல்லலாம். அதாவது அன்னாள். உங்கள் எல்லாருக்கும் அன்னாளை பற்றி தெரியும். தன் பிள்ளை கருவிலே உருவாகும் முன்னமே அந்த பிள்ளைக்காக கர்த்தரிடம் ஜெபித்து பொருத்தனை செய்து ஒரு அருமையான பிள்ளையை பெற்றுக்கொண்ட அந்த தாய் தன் பொருத்தனைக்கு உண்மை உள்ளவளாக இருந்து அந்த பிள்ளையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தாள். இஸ்ரவேல் தேசத்துக்கே ஒரு சாமுவேல் அருமையான ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்தாள். ஒரு நியாயாதிபதி, ஒரு நல்ல ஆசாரியன், இப்படியாக ஒரு நல்ல மகனை அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு அன்னாள் கொடுத்தாள் என்பதிலே மிகவும் மிகவும் சந்தோஷமான ஒரு காரியம். அதே போல் தான் பாருங்கள், எத்தனை தாய்மார் இவ்வளவு அருமையான பிள்ளைகளை இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். பாருங்க, எத்தனை மார் எவ்வளவு லீடர்ஷிப்பிலே பிள்ளைகள் இருக்கிறார்கள். எதனால் வந்தது? ஒரு தாயின் சரியான நடத்துதல், ஒரு தாயின் சரியான ஜெபம், ஒரு தாயின் சரியான வழிநடத்தல். இப்படியாக அநேக சாதனை படைத்த பெண்களை, தாய்மாரை நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளையை வளர்த்து அவன் ஒரு சரியான இடத்துக்கு வரும் வரைக்கும் அந்த தாய் படும் வேதனை, கஷ்டம், துன்பம், தியாகங்கள் வார்த்தையிலே சொல்ல முடியாதது. எனக்கு ஒரு தாயை தெரியும். அவங்களுக்கு இப்போ ஒரு maybe she might be fifty plus. அவர்களை நான் சந்தித்த போது அவர்களுக்கு இன்சோமியா வியாதி, அதாவது நித்திரை இல்லாத வியாதி. அப்போது நான் அவர்களிடம் கேட்டேன், எப்படி இந்த வியாதி உங்களுக்கு எப்படி இப்படி நித்திரை இல்லாமல் வந்தது? அவங்க சொன்னாங்க, தன் பிள்ளை பிறந்த போது அவன் பகலிலே படுப்பானாம், இரவிலே படுக்க மாட்டானாம். ஸோ அவன் வளர்ந்து ஒரு ஒரு அவன் ஒரு நிலையான வருடம் வரும் வரைக்கும் அந்த தாய் அந்த மகனோடு இரவு முழுக்க முழித்திருந்து அந்த மகனை பகலிலே படுக்க போடுவாளாம். இன்று மகனுக்கு இருபது வயது. அவள் சொல்லுகிறாள், தன் மகன் அருமையாக உறங்குவதை பார்த்து நான் சந்தோஷம் அடைகிறேன். ஆனால் பாருங்கள், அந்த தாய் இத்தனை வயசு இத்தனை வயசிலே அவளுக்கு தூங்க முடியாமல் இருக்கிறது. எவ்வளவு தியாகம் என்று பாருங்க. அன்று முதல் ஒரு வயசிலே பிள்ளைக்கு கொடுத்த தியாகம். பிள்ளை அருமையாக தூங்குகிறான், ஆனா அந்த தாய் ஐம்பது வயதில் தூங்குவதில்லை. எவ்வளவு தியாகம் என்று பாருங்க, எவ்வளவு தியாகம். நாங்கள் இப்படி எத்தனையோ தியாகம் தாய்மார் தங்கள் பிள்ளைகளுக்காக செய்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையே தியாகமாக கொடுத்திருக்கிறார்கள். உண்ணும் உணவிலே தியாகம், உடுக்கும் உட உடு உடுப்பிலே தியாகம், வாழும் வாழ்க்கையிலே தியாகம், தங்கள் சொந்தத்திலே தியாகம், தங்கள் பந்தத்திலே, அன்பிலே, எல்லாவற்றிலும் இந்த தாய்மார் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட தாய்மாரை, எத்தனை தாய்மாரை நாங்கள் ஒனர் பண்ணுகிறோம், எத்தனை தாய்மாரை நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுகிறோம். பாருங்கள், அநேக முதியோர் இல்லத்திலே அநேக தாய்மார் தேய் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் வருஷத்திலே ஒரு தரம் மதர்ஸ் டே கொண்டாடுவதற்காக தாய்மாரோடு சென்று செல்லுவார்கள். அதே போல கிறிஸ்துமஸ் டைம் டைம்களிலே தங்கள் தாயை பார்ப்பதற்காக செல்லுவார்கள். அந்த தாய் எவ்வளவு கவலைப்படுவாள், எவ்வளவு வேதனைப்படுவாள். பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த அந்த பிள்ளை அந்த தாயை கொண்டு போய் ஒரு எல்டர்லி ஹோமிலே விடும் போது எவ்வளவு துக்கம் என்று பாருங்க. ஆம் பிள்ளைகளே, நீங்கள் இதை கேட்டுக் கொண்டிருப்பவர்கள், தாய் போற்றப்பட வேண்டியவள். அவள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களும் போற்றப்பட வேண்டியது. ஆஹ் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று இப்படியாக ஒரு அருமையான வார்த்தை சொல்லுகிறது. அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் புகழப்படுவது. ஆம் சகோதரா சகோதரி, ஒரு தாய் செய்யும் ஒவ்வொரு காரியங்களும் அவள் புகழப்பட வேண்டியவள், அவள் அப்ரிஷியேட் பட பண்ண வேண்டியவள், அவள் ஒன பண்ணப்பட வேண்டியவள், அவள் ரெஸ்பெக்ட் பண்ணப்பட வேண்டியவள். சோ அவளும் மற்றவர்களுக்காக அளவில்லாத அன்பை கொடுக்கும் தாய், அவளும் அன்புக்காக ஏங்குகிறாள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவளுக்கு சரியான அன்பை கொடுங்கள், அவளோடு கைகோத்து ஓடுங்கள், அவளின் இருதயத்தை புரிந்து கொள்ளுங்கள், அவளை வாழ்த்தி ஆசீர்வதியுங்கள். ஒரு தாய், அவள் வேதத்திலே சொல்லப்படுகிறது, அவள் கிருபை பெற்றவள், கர்த்தரிடம் இருந்து கிருபை பெற்றவள். அவள் அந்த கிருபையில் தான் தன் குடும்பத்தை நடத்துகிறாள். அந்த கிருபையில் தான் இந்த பிள்ளைகளை வளர்க்கிறாள். அந்த கிருபையில் தான் இந்த குடும்பத்தை கடுகிறாள். அப்படியான அந்த தாய் எப்போதும் போற்றப்பட வேண்டியவள். ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் தாயாக இருக்கலாம், தூரத்திலே இருக்கும் தாயாக இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கும் தாயாக இருக்கலாம். அவர்களை ஒனர் பண்ணுங்கள், அன்பு காட்டுங்கள், ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். Happy Mother's Day. God bless you all.